அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ராகுவினுடைய சொந்த நட்சத்திர சஞ்சார பெயர்ச்சியின் காரணமாக துலாம் ராசியை சேர்ந்த ஆண்கள் குடும்ப வாழ்க்கையில் அதிக எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க. அந்த வகையில என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்த முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விசாகம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராகுவும் சனியும் இணைந்துள்ள கும்பராசி துலாம் ராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானமாகுங்க. கோல்சார விதிகளின்படி இந்த சேர்க்கை நன்மை செய்யாது. இது ஒரு பொது விதிதான். துலாம் ராசியினரை பொறுத்தவரையில் சனி பகவானுக்கு மிகவும் பிடித்தமான ராசியாகும். அந்த ராசியில்தான் அவர் உச்ச பலம் பெறுகிறார். ஜனன காலத்தில் துலாம் ராசியில் சனி பகவான் அமர்ந்திருப்பின் அவர் பெயர், புகழ், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் பெற்று 100 வயது வாழ்வார் என கூறுகிறது ஜோதிட சாஸ்திரம் என புகழ் பெற்ற இந்த வானியல் கிரகணம். அதே தருணத்தில் கேதுவும் ராசிக்கு லாபஸ்தானமாகி சிம்மத்தில் அமர்ந்திருப்பது மிக நல்ல கிரக நிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். அந்த வகையில் துலாம் ராசினியர்களுக்கு ராகு சனி சேர்க்கையினால் குழந்தைகளுடைய ஆரோக்கிய கவனமாக இருப்பது நல்லதுங்க. குழந்தைகளின் உயர்கல்விக்காக அதிக பணம் செலவழியும். உத்தியோகம் அல்லது உயர்கல்வி காரணமாக குழந்தைகள் தற்காலிகமாக குடும்பத்திலிருந்து பிரிந்திருக்க நேரிடுங்க. அவர்களின் எதிர்கால நன்மைக்காகவே இருப்பினும் பிரிவு வேதனையை தருங்க. உத்தியோகம் புதிய வேலைக்கு முயற்சிக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணிய ராசியான கும்பராசியில் ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுடன் சேர்ந்திருப்பது மிக நல்ல ஒரு சேர்க்கையாக அமைகிறது. இதனால் குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரி ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. துலாம் ராசினியர்களுக்கு இத்தருணங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம வருமானம் என்பது போதுமான அளவிற்கு இருப்பதால் பண பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இத்தருணங்கள்ல புதிதாக இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது, மனை வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. ஒரு சிலர் வாங்கிய மனையில் வீடு கட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இதற்கு லோன் சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால் நிச்சயம் உங்களுக்கு நீங்கள் கேட்ட லோன் நிச்சயம் கிடைக்கும் என்பதுல சந்தேகமும் இல்லைங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தையே நீங்கள் இப்போது தாராளமாக எதிர்பார்க்கலாம். துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் புதிய வேலைக்கு முயற்சிக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணிய ராசியான கும்பராசியில் ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்திருப்பது மிக நல்ல ஒரு சேர்க்கை என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்குங்க. இருந்தாலும் வெளி மாநிலத்தாலோ அல்லது வெளிநாட்டிலோ தான் கிடைக்கும். அதன் காரணமாக குடும்பத்திலிருந்து பிரிந்திருக்க நேரிடுங்க. பணிச்சுமையும் பொறுப்புகளும் அதிகரிக்க இருக்கு. மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அன்றாட பணிகள்ல உற்சாகத்தை அளிக்குங்க. அது மட்டும் இல்லாம உத்தியோகஸ்தர்கள் வெளிநாடு சென்று புதிதாக வேலைக்கு முயற்சிக்க வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த இரண்டு துறைகளிலுமே சனி மற்றும் ராகு ஆகிய இரு வீரியம் நிறைந்த கிரகங்கள் நேர் ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருப்பினும் உங்களுடைய விற்பனை திருப்திகரமாகவே இருக்குங்க. லாபமும் எதிர்பார்க்கும் அளவிற்கு சற்று அதிகமாக இருக்கும். கூட்டாளிகள், வங்கிகள் ஆகியோருடன் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். இருந்தாலும் உங்களுடைய விற்பனையை வருமானத்தையும் அவை பாதிக்காதுங்க. புதிய துறைகள்ல அளவோடு முதலீடு செய்யலாம். அப்படி செய்யும் போது முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. அதே போல தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் சரக்குகளை முன்பணம் வாங்கி கொண்டு அதற்கு பிறகு ஏற்றுமதி செய்வது நல்லது. இல்லைன்னா பணம் கிடைப்பதற்கு காலதாமதம் ஏற்பட்டு விடுங்க. இது உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை பாதித்துவிடும் என்பதால் கவனத்தோடு இருங்க. துலாம் ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வருமானம் நீடிக்கும் அளவோடு வாய்ப்புகள் நீடித்தாலும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது என ராகு மற்றும் சனியினுடைய கூட்டணி குறிப்பிட்டு காட்டுது. குறிப்பாக இத்தருணங்கள்ல சனி மற்றும் ராகுவிற்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதால் அன்றைய தினத்திலிருந்து வாய்ப்புகளும் வருமானமும் உயருங்க. பலருக்கு வெளிநாடு சென்று வரும் யோகத்தையும் ஏற்படுத்தி தருவார் சனி பகவானும் ராகுவும். அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி மற்றும் ராகுவினுடைய கூட்டணியினால் அதிக நன்மைகள் பெறுவதில் அரசியல் துறையினரே முன்னணியில் இருக்கிறாங்க. மக்களிடையே செல்வாக்கும் புகழும் உயர இருக்கு. ஜனன தசாபுக்திகள் பலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் கட்சியிலோ அல்லது ஆட்சியிலோ முக்கிய பதவி ஒன்று வசிக்கும் வாய்ப்பும் தேடி வர இருக்குதுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசி யோகக்காரகரான சனி பகவான், வித்யாகாரகரான புதன் சனிக்கும் ராகுவிற்கும் நட்பு கிரகங்கள் ஆவார்கள். அதனால் இப்போது ஏற்பட்டுள்ள சனி மற்றும் ராகு வினுடைய சேர்க்கை மாணவர்களுக்கு பல நன்மைகளை வழிவகுக்குதுங்க. பாடங்கள்ல மனம் உற்சாகத்தோடு ஈடுபடுங்க. உயர்கல்விக்கு நிதியுதவி எளிதில் கிடைக்க இருக்கு. வெளிநாடு சென்று பிரத்யேக உயர்கல்வி பயில ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான பூர்வாங்க முயற்சிகளை இப்போ நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இத்தருணங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகள் உற்சாகம் மேலிட இருக்குதுங்க. அடிப்படை வசதிகள் குறைவின்றி கிடைக்கும். உழைப்பு கடுமையாக இருக்குங்க. வேலை வாங்கி கூலி கொடுப்பவர் சனி பகவான் என்று மூதுரையும் உண்டுங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா உங்களை விடுத்து விடுவார்கள் சனி பகவானும் ராகுவும். துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி ராகுவினுடைய சேர்க்கையா பெரும்பாலும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்பட இருக்குதுங்க. இருந்தாலும் உங்களுடைய குழந்தைகளுக்கு சிறு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படக்கூடும். முயற்சியில் சிறு தடங்களும் தாமதங்களும் ஏற்படக்கூடுங்க. சிலருக்கு கங்காஸ்தான பாக்கியம் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் 24 சனிக்கிழமைகள் தோறும் உங்கள் வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது உங்கள் வீட்டின் பூஜை அறையிலேயோ தினமும் ஏற்றி வரும் தீபத்துடன் பரிகார தீபமாக மண் அகலி எள்ளெண்ணெய் தீபம் ஒன்று ஏற்றி வருவது கைமேல் பலனளிக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அது மட்டும் இல்லாம நெய், பருப்பு, எள் கலந்த சாத உருண்டைகளை காகத்திற்கு வைப்பதும் மகத்தான புண்ணிய பலன்களை அள்ளி தருங்க. தோஷத்தை அனைத்தையும் போக்க வல்ல மிகச்சிறந்த பரிகாரமாக இவை அமைகிறது. இதனால் தடைபட்டு வரும் காரியங்கள் அனைத்தும் துரிதமாக நடைபெற்று நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம திருமண சம்பந்த தடைகள், அதே போல் புத்திர பாக்கியத்தில் ஏற்பட்டு வரும் தடங்கல்கள் இவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.